வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் சவுச்சவை வச்சு தான் இப்போ கூட்டு செய்ய போகிறோம். இந்த சவுச்சவ் வந்து சொரக்காயில் உள்ள சத்து அவ்வளவும் இந்த சவுச்சவில் இருக்குது. இன்றைக்கி நான் சமையலுக்கு வந்து ஒன்றரை சவுச்சவ் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டு சவுச்சவ் வேண்டியதில்லை, ஒன்றரை சவுச்சவ் தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி மதிய உணவுக்கு இவ்வளவு போதும். இப்போ இது எல்லாத்தையும் இதே மாதிரி இதையும் சுத்தமாக தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த கூட்டை செய்யலாம். ஏன்னா நம்ம ஏன் இதை வந்து வேக வச்சு வடித்து அப்படி எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு வித பால் தன்மை இருக்கும். அது வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்காது. அதனால அதை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம சொரக்காய் எப்படி கூட்டு பண்ணுவோமோ அதே மாதிரி செய்யலாம். பருப்பு சேர்த்தும் செய்யலாம், பருப்பு சேர்க்காமையும் பச்சை மிளகாய், பட்டை மிளகாய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து அப்படியும் செய்யலாம். ஓகே, எல்லாத்தையும் குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சவுச்சவ் வந்து வெந்துருச்சு. இனிமேல் வந்து இதை வடித்து எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா வடித்து எடுத்தாச்சு. இனிமேல் இதை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். அடுத்தது ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஆப்ஷன் தான், போடாட்டினாலும் பரவாயில்ல. இது கூட ரெண்டு கீறுன பச்சை மிளகாய். இதை நல்லா வதக்கி விடலாம். அந்த நல்லெண்ணெய் வாசம் கம கமன்னு இருக்கு. இப்போ இது கூட மூணு காஞ்ச மிளகாய் சுட்டு வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது தான் காஞ்ச மிளகாயை போடணும். அப்போ தான் வந்து அது ஈக்குவலாக வதங்கி அந்த பக்குவத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் வேக வச்சு வடித்து எடுத்த இந்த சவுச்சவை கொட்டிட்டு இது கூட அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து சொரக்காய் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த சவுச்சவும்.
இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நீர் வந்து உடம்புல ஏறி தும்மு தும்முன்னு இருப்பாங்க. அந்த நீர் வடிக்கிறதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு லாஸ்ட்டு செவன் மந்த்தில் இருந்துட்டு டெலிவரி டைம் வரைக்கும் கூட சொரக்காய் வாங்கி கொடுப்பாங்க. சொரக்காய் சாப்பிட்றதுனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீரெல்லாம் வடியும். நீர் வடியும் போது அவங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த சொரக்காய் வாங்கி கொடுக்கறது. நல்ல நீர் சத்து உள்ளது. அதே மாதிரி தான் இந்த சவுச்சவும், இதுவும் நல்லா நீர் வடிக்கும். இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். எல்லா வியாதிக்காரவங்களும் சாப்பிடலாம், கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. சவுச்சவ் வேண்டாம் அப்படின்னு வெறுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியும் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இது கூட இது வந்து கொஞ்சம் லைட்டாக இனிப்பு தெரியும். அதனால் தேங்காய் துருவல் நிறையா சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு தேங்காய் துருவல் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சொரக்காய் செய்கிறது மாதிரியே நம்ம வந்து பருப்பு வேக வச்சு அது கூடவும் இந்த இதை சேர்த்து அப்படியே செய்யலாம், செமையாக இருக்கும். ஓகே, நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே ஏற்கனவே வந்து வேக வச்சு வடித்ததுனால சும்மா லைட்டாக செ கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். இப்போ நான் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். மிளகாயெல்லாம் கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டால் தான் கொஞ்சம் காரமாக தூக்கலாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிடலாம். நல்லா வாசமாக டேஸ்டியாக செமையாக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு, செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.